வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருநாமம் வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை அவர்களோட விளக்கங்களில் ஒன்றாக நாம் இன்னைக்கு உயிர் அப்படின்னா என்ன, உயிரோட விளக்கம் என்ன. இப்போ நம்ம எல்லாருமே பிறக்கிறோம். பிறந்த உடனே அந்த பிறந்த நாளை தான் நாம் இந்த உலகுக்கு வந்த நாளை பிறந்த நாளாக கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ அன்றைக்கி தான் நம்ம உண்மையாகவே உயிர் பிறந்தோமா அப்படின்னா, நாம் அம்மா வயிற்றுக்குள்ளே ஒரு 10 மாதம் உள்ளே இருந்தப்பவும் நம்ம உயிரோட தானே இருந்தோம். ஸோ அப்போ இந்த உயிர் எப்போ உண்மையாகவே பிறந்தது, இதுதான் உண்மையா அப்படின்னு பார்த்தா இன்னும் இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம என்ன சொல்கிறோம், நான் பல பிறவியை கடந்து வந்திருக்கேன், என் முன்னோர்கள் தான் எனக்குள்ளே வந்திருக்காங்க, அதாவது இறந்தவர்கள் திரும்பி வந்து பிறந்திருக்காங்கன்னு சொல்கிறோம். ஸோ இதெல்லாம் என்ன குழப்பங்கள்? உண்மையாகவே இந்த உயிர் எப்போ பிறந்தது? நம்மளோட அந்த கண்கள், காது, மூக்கு இதெல்லாம் நமக்கு உருவாகுது இல்லையா? ஸோ இதெல்லாம் எப்படி உருவாகுது? அப்போ உண்மையாகவே இந்த உயிர் பிறந்த தேதி என்ன, இது எப்போ பிறந்தது? அதே மாதிரி இறந்த பின்னாடி நாம் மறுபடியும் வந்து பிறக்க முடியுமா? அப்போ நம்மளோட வாழ்க்கையோட அர்த்தம் என்ன? ஸோ நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அந்த வாழ்க்கையில் இந்த உயிரோட உண்மை ரகசியத்தை நாம் தெரிந்து விளங்கி வாழும் பொழுது தான் அந்த உயிருக்கே ஒரு மதிப்பு ஏற்படும். ஏன்னா இந்த உடல் இருக்கிறதுக்கு மதிப்பு என்னன்னா அந்த உடலுக்குள்ள அந்த மூச்சு காற்றுன்ற உயிர் இருக்கிற வரைக்கும் தான். ஸோ அதனால தான் முன்னெல்லாம் மூச்சு இருக்கிற அந்த ஒரு நாளை தான் உயிர்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி பார்த்தா நம்மளோட கருவில் 7வது மாதம்தான் நமக்கு வந்து மூச்சு சுவாசம் நடைபெற ஆரம்பிக்குதுன்னு சொன்னால், அப்போ அம்மாவோட வயிற்றுக்குள்ள 7வது மாதத்துலேருந்து நம்ம உயிர் பிறந்தோமானா இல்லை. அப்போ எப்படி ஒரு வித்துக்குள்ள மரத்தோட மொத்த வளர்ச்சியும் இருக்குதோ, அதே போல் நம்மளோட தாய் தந்தையோட வித்துக்குள்ள நம்மளோட முழு வளர்ச்சியும் நம்மளோட பிறப்பு இறப்பு ரகசியங்களும் அடங்கி இருக்கு. ஸோ அந்த விளக்கத்தை குருவினோட வழி நின்று நாம் சிந்தித்து தெளிவோம். வாழ்க வளமுடன்.
ஆமா, இப்ப என்ன யோசனை பண்ணணும்? நாம் இந்த உலகத்துக்கு வரும் முன்னே இந்த உயிர் எங்க இருந்தது, எப்படி இருந்தது? இதுதான். இந்த உயிர் எங்க ஆரம்பிச்சது? அப்பா அம்மா இரண்டு பேர் உடலும் சேர்ந்த போது அவர்கள் ரெண்டு கருமையத்துல இருந்து ஒரு துளி விந்து நாவை ரெண்டும் சேர்ந்து கூடிய போது அந்த துளிக்குள்ளாகவே அவரவர்கள் உயிர் சக்தி இருக்கிறது, கருமையத்தினுடைய பதிவு இருக்கிறது. அப்ப விந்து சக்தி, உயிர் சக்தி, கருமையம் இந்த மூன்றும் அம்மாவிடத்துல இருந்தும் அப்பா இடத்துல இருந்தும் அந்த பால் ஊற்று மூலமாக இந்துநாதத்தினுடைய மூலமாக ஒன்று சேர்ற போது அதிலே இருந்து அந்த வினைக்கு தக்கவாறு அவர்கள் இதுவரையில செய்து வந்த கருவமைப்பு வினை இருக்கிறதே, அதுக்கு தக்கவாறு தானாகவே அந்த இயக்கம் கான்சியஸ்னஸ் அந்த உடலை கட்டுது. எப்படியோ இருந்தாலும் எப்படியோ கட்டிடும்ன்றது இல்லை. பெற்றவர்களுடைய குணாதிசயங்கள், அவருடைய உணவு, அவருடைய எண்ணங்கள், செயல்கள், அதான அங்க கருவமைப்புல பதிவாக இருக்கிறது. அந்த கருமையத்தினுடைய அறிவாட்சி தரத்தின்படி ரெண்டும் கூடுற போது அது தனியாக ஒரு உருவம் உண்டாகும். அப்போ ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு விதமான வளர்ச்சி. உருத்தரு முகத்திங்கள் கம்பமாம், இருமதியில் உற்ற தலை முதுகு முகமாம், ஓது மூன்றாண்டிங்கள் செங்கையும் பாவங்கள் உருவிரல்கள் அறையும் உண்டாம், திருத்து நாலாந்திங்கள் மூக்கு முகம் உருவமாம், செய்ய வைந்தாந்திங்கள் செவினாவு கண்களாம், செப்பு மாறாந்திங்கள் சேர்ந்திடு நகங்கள் உண்டாம், விஞ்சு மேலாந்திங்கள் மயிறு நரம்பு எலும்பு விளைந்திடும் சடமோடுதான், மேவிடும் ஜலமலம் பங்கு தாதுக்களும் விளைந்து மூச்சு உண்டாகுமே. ஏழாவது மாதத்துல முழுமையாக ஒரு கரு இவ்வளவும் வந்த பிறகு மூச்சு எப்போ வருது? ஏழாவது மாதத்துல தான் வருது. ஒரு காலத்துல காற்றுதான் மூச்சு, காற்றுதான் உயிர் என்று எண்ணிக்கொண்டிருந்தார்கள் மக்கள். அப்ப என்ன நினைச்சாங்க, ஏழாவது மாதத்துல எங்கேயோ செத்து போன மனிதனுடைய உயிர் இந்த கருவில வந்து புகுந்து கொண்டது. அப்போ அந்த வினைக்கும் இவங்களுடைய வினைக்கும் என்ன சம்பந்தம்? இல்லை. அப்படி செத்து போனவர்கள் தான் இன்னொரு உடல்ல புகுந்து முழு உருவம் எடுக்கிறாங்க, தனி பிறவி எடுக்கிறாங்க என்பது நீங்க ஒப்புக்கொண்டீங்கன்னு வச்சுங்க. செத்தவங்க தான் பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கிட்டா ஜனத்தொகை அதிகரிக்குமா? அதை கண்டுபிடிச்சு ஒருத்தன் கேட்க ஆரம்பிச்சான், ஜனத்தொகை பெருகிட்டே வருதையா, செத்து போனவங்க அவங்க தான் வந்து உருவம் எடுக்கிறாங்கன்னா கரெக்டா எண்ணிக்கை அதே எண்ணிக்கை தானே இருக்கணும். அதுக்கப்புறம் அவன் முழிச்சுக்கிட்டான், அடே அப்படி இல்லடா, ஆடு மாடு கோழி இதெல்லாம் ஞானம் வந்துட்டுன்னா மனிதனாக மாறிடும். இந்த கட்டுக்கதைகள்ல இருந்து நாம் தப்புவதுதான் கஷ்டம். அந்த ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு ஸ்பெசிபிக் ஆக்ஷன் இருக்குது. அந்த சுழற்சியிலையும் அந்த கருத்திலையும் ரசாயனத்திலையும் ஒன்றோடு ஒன்று இணையவே முடியாது.
ரெண்டு ஜீவனுடைய, அதாவது வேறுபட்ட உயிரினங்களுடைய ஒரு விந்துநாதம் சேர்ந்து இன்னொரு உருவாகிறது ரொம்ப சாதாரணம், முடியாது. ஆக எப்படி ஆகும்? புழுவாக மாறும், அவ்வளவுதான் ஆகும். ஆனா அதே போல ஜீவனாக மாறாது. ஆகவே இறந்த உயிர் மீண்டும் ஒரு அம்மையார் வயிற்றுல கருத்தரிச்சு அது புதுசா பிறக்கு என்பது சொல்ல முடியாது. ஆனா இறைநிலையில இருந்து அணுவாகி பஞ்சபூதங்களாகி ஓரறிவாக உள்ள மரம், அந்த மரத்துல இருந்து பழம், அந்த பழத்துல கொட்டை, அந்த கொட்டையிலே மரத்தினுடைய தன்மையெல்லாம் இருக்குதுல்ல, அது காலத்தோட விளை நீங்க போட்டு மரமாக ஆக்கல, நீங்க சும்மா வச்சிருந்தீங்கன்னா அந்த ஓரறிவு உயிரானது வேகம் கொண்டு இரண்டு அறிவு உயிராகும். உணர்ச்சி தொடு உணர்வு தான் தாவரங்களுக்கு, அதனால ஓரறிவு. இப்ப தொடு உணர்வோடு நீங்க ஒரு விதைய காலத்தோட போட்டு முளைக்க செய்யலை என்று சொன்னா அதிலேயே வர எழுச்சி பெறக்கூடிய உயிரானது புழுவாக வரும். புழுவுக்கு ரெண்டு அறிவு, ஒன்று தொட்டா தெரியும், நா உணர்வு வந்தாச்சு. அப்ப வந்த உடனே அதுவே கடிச்சு கடிச்சு அது உள்ள இருக்கக்கூடிய பருப்பு இருக்குத அதை சாப்பிட ஆரம்பிச்சுக்கும். அப்படியே சாப்பிட்டு அது புழுவாகவும் வெளிவரலாம். அதற்குள்ளாக தனக்கு மேல ஒரு மூடு போட்டு வண்டாகவும் வெளிவரலாம். வண்டாக வெளிவரும்போது மூன்றறிவு மூக்கு வந்துடும். அதற்கு மேல நாலாவது அறிவு என்று சொன்னா கண் வரணும். கண்ணு வந்தா தொடுதல், வாசனை உணர்தல், சுவை உணர்தல், பார்வை, வெளிச்சம், நாலறிவு. காது வந்தால்தான் ஐந்தாவது அறிவு. பல ஊர்வன பிராணிகளுக்கு காது கிடையாது. முக்கியமாக பாம்புக்கு கூட காது கிடையாது. நாலறிவு உள்ள ஜீவன். ஆனா அந்த சத்த ஒலிகள் எல்லாம் உடம்புலயே வாங்கிக்கும். அவன் அப்படிதான் தெரியுமே தவிர தனியாக காது உற்பத்தி ஆகல. அதனால அந்த காது செய்ய வேண்டிய வேலையை கண்களே செய்கின்றன என்ற கண்டுபிடிச்ச மகான்கள் பாம்புக்கு ஒரு பெயர் வச்சாங்க, கச்செவி. கண்ணே செவியாக உள்ள ஒரு ஜீவன்.
என்று சொன்னார்கள். அதன் பிறகு அப்படியே விலங்கினம் வந்து விலங்கினத்தில இருந்து இரண்டு வகையான விலங்கினம் சேர்ந்து இயல்பூக்கம் என்ற காரணத்தினாலே உள்ள அடங்கி இருப்பது பூரணம். அந்த பூரணம் தன்னை உணர வேண்டிய வேகம் இருக்கிறது, கான்சியஸ்னஸ் என்ற அறிவால. அந்த அறிவுக்கு தக்க உருவம் வேண்டும். அதற்காக தக்க உருவங்களோடு இணைந்து ஒரு உருவத்தை ஏற்படுத்தி கொண்டு அதன் மூலமாக இந்த உலகிலே இத்தனை கோடி மக்களாக விரிந்திருக்கிறோம். இப்போ பிறவி என்பது வித்துவின் மூலமாக பரம்பரையாகத்தான் பிறவியே தவிர திடீரென்று பிறவி வர முடியாது. அதே நேரத்துல இறந்த பிறகு சொர்க்கம் என்று நரகம் என்றும் நாம் ஏமாந்து கொண்டு இருக்கிறோமே, அதுல சில உண்மையை நான் சொல்றேன்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.